மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீ வந்து சேரும் மாயமென்ன என்னவோ
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும்.
போலாகிறாய்.
இன்றைக்கி ரொம்பவே அழகான ஐம்பொன் வளையல்கள், கம்மல், டாலர் செயின் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப அழகான ஃபுல்லி க்ளோஸ்டு ஐம்பொன் வளையல்கள் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எத்தனை கலர்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் அப்படியே கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஐம்பொன் வளையல்கள் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. Green, blue, white, maroon, black, பிங்க்னு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன் பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எம்எம் ஸ்டோன் சைஸ் இது. இது வந்து சின்ன ஸ்டோன்லாம் கிடையாது. நல்லா அழகாக பார்க்கறதுக்கு பார்வையாக இருக்கக்கூடிய பெரிய ஸ்டோன் இது. கோல்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. ரொம்ப அழகான குவாலிட்டியில் இருக்கும். இது மேலேயும் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரும்பு டிசைன் இருக்கும். நல்ல ஒரு கெட்டியான பேங்கிள் இது. இவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஐம்பொன் பேங்கிள் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் தான். நிறைய பேர் ஐம்பொன் வளையல்களும் எங்கள் ஆஃபர் ப்ரைஸில் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நல்லா யூஸ் ஆகுது, எங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்ட் ஐம்பொன் பேங்கிள் இவ்வளோ குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பேங்கிள் வந்து வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கேன். ஸோ இந்த ஆஃபர் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வளையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதவங்க கார்னரில் பார்த்தீங்கன்னா N C one N C two number போட்டிருப்பேன். அந்த நகைக்கான நம்பர் தான் அது. அந்த நம்பரை நீங்கள் ஜஸ்ட் Whatsappல மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இந்த கலரில் உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி பேங்கிள்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேரான ஒரு கலெக்ஷன் இது. இதெல்லாம் வந்து பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோ எடுக்கும்போது நான் ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே சூட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் பேங்கிள் இது வந்து காலேஜ் கோர்ஸ்லேருந்து ஏஜ் பீப்புள் வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த பிங்க் பேங்கிள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான க்ரீன் கலர் பேங்கிள் தான். இந்த க்ரீன் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி பேங்கிள் வந்து உங்களுக்கு எப்பவுமே இது வந்து ஆஃபரில் இருக்காது. உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் இல்லை, நீங்கள் லெஹங்கா மாதிரியான ட்ரெஸ் இல்லை செமி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு எது போட்டாலுமே சரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக சூட் ஆகும். கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் சாரீஸ்லாம் கட்டும்போது நீங்கள் ட்ரெஸ்ஸஸ் போடும்போது இந்த மாதிரியான பேங்கிள்ஸ்லாம் போட்டிங்கன்னா பார்க்குறது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைனா கார்னரில் தெரியுற நம்பர் நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அட்டகாசமான கலெக்ஷன். இது எல்லாமே ரொம்ப ரேர் கலெக்ஷன் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெரூன் கலர் பேங்கிள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த க்ரீன் அண்ட் மெரூன் வந்து சேர்த்து போடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் நீங்கள் கண்ணாடி பேங்கிளும் ஆட் பண்ணி போடலாம், இல்லை கோல்டு கலர் பேங்கிள்ஸும் ஆட் பண்ணி போடலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஸ்டோன் வச்ச மாதிரியான ஐம்பொன் பேங்கிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் குறைந்த விலையில் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே எல்லாருக்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு பர்மனெண்ட்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு அற்புதமான கலெக்ஷனே சொல்லலாம். எவ்வளோ அழகான ஒரு கலர் பாருங்கள். ப்ளூ கலரில் உங்களுக்கு ஜுவல்ஸ் ஜென்ரலாகவே கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் இது. இந்த ஸ்டோனுக்கு மேலே உங்களுக்கு அழகாக அந்த அரும்புலாம் வரும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ளூ ஸ்டோனில் உங்களுக்கு அட்டிகை காமிச்சாலும் சரி, வளையல் காமிச்சாலும் சரி, நிறைய பேர் பிடிச்சி வாங்குவீங்க. ஸோ அந்த கலெக்ஷன் காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறதுமே ஒரு வித்தியாசமான கலெக்ஷன் தான். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பிளாக் கலர் ஸ்டோனில் வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கோல்டன் கலருக்கு நடுவில் உங்களுக்கு பிளாக் கலர் ஸ்டோன் பார்க்கும்போது அவ்வளோ பிரைட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பேர் ஜென்ரலாகவே பிளாக் கலர் கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. நிறைய பேர் திருஷ்டிக்காக மற்ற Bangles கூட சேர்த்து பிளாக் கலர் ஸ்டோன் பேங்கிள் போடுறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறீங்க. ஸோ அதனால இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான். நீங்கள் கேட்குற சைஸ் அண்ட் கலர் அவைலபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக உடனே கொடுத்துருவோம். இல்லாத பட்சத்தில் நாங்கள் செஞ்சு தான் கொடுப்போம். அதுக்கு கண்டிப்பாக ஒரு செவன் டு எயிட் டேஸ் ஆகும். இருக்கிற கலெக்ஷன் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் அது அப்படியே சிஓடி ஆப்ஷன்லேயே உங்களுக்கு கொடுக்கலாம். பட் செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக முன்பணம் செலுத்துகிற மாதிரி தான் இருக்கும். கோல்டில் நம்ம ஸ்டோன் வச்ச மாதிரி ஜுவல்ஸ்லாம் வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ கம்மி. பட் இவ்வளோ அழகான வளையல்கள் உங்களுக்கு நீங்கள் கோல்டில் வாங்க போனால் எத்தனை லட்சம் ஆகும்னு தெரியும். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கீங்க. எது பிடிச்சிருந்தாலும் உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு நவரத்னா பேங்கிள் தான். இதுவுமே நிறைய பேருக்கு பிடிக்கும். நீங்கள் எந்த கலர் ஸ்டோன் Bangles போட்டாலுமே கூட வந்து நீங்கள் பேர் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்னா அது இந்த நவரத்னா பேங்கிள் தான். அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் போடும்போதே உங்களுக்கு லுக்கே வந்து டோட்டலாக கிராண்டியராக மாறிடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வெறும் ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஸ்டோன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக ஃபிக்ஸாக இருக்கும். ஸோ நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது டபுள் லேயர் ஸ்டோன் வரக்கூடிய இந்த ஐம்பொன் பேங்கிள் தான். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் பேங்கிள் மேலே தான் அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக என்ன ரேட் இருந்ததுன்னு தெரியும். இப்போ உங்களுக்கு ஆஃபரில் தான் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் போட்டுட்ருக்கேன். நைன் தேர்ட்டி ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா two four two six two eight two ten எந்த சைஸ் எடுத்தாலுமே ஒரே ப்ரைஸ் தான் நான் போட்டிருக்கேன். இதில் விலைகளில் எந்த வேறுபாடும் கிடையாது. இந்த மாதிரியான பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வளையல் போட்டு இன்னொரு கையில் வாட்ச் கட்டினாலே போதும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நைட்டில் ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்டோன் வச்ச மாதிரியான சாரீஸ்லாம் கட்டும்போது இந்த மாதிரி பேங்கிள்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இந்த ஐம்பொன் பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு அற்புதமான ஒரு கம்மல்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பொன் கம்மல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மிடில் வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் இருக்கும். அப்புறம் அகைன் ரூபி, அது மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயருக்கு உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கம்மல். இதெல்லாம் நீங்கள் கோல்டில் மட்டும் தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஐம்பொன் கம்மல்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக போட்டுப்பாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் பேங்கிள் பார்த்தீங்க, ஃபுல் பிங்க் பார்த்தீங்க. அதெல்லாம் வந்து சேர்த்து இந்த கம்மலோட சேர்த்து போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு அட்டகாசமான ஒரு கம்மல்னே சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டாரில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் அந்த ஸ்டாரோட முனையில் மட்டும் தான் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் வரும். நடுவில் ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. நார்மல் லைட்டிங்லேயே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்குமே நான் காமிச்ச ஃபுல் ஒயிட் ஸ்டோன் பேங்கிள்ஸ்லாம் நீங்கள் பேர் பண்ணி போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாமே கிஃப்டாக கொடுக்கறதுக்கு பெஸ்ட்டு சாய்ஸ். விலைகள்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இவ்வளோ விலைப்பாடு இருக்கக்கூடிய இவ்வளோ அழகான கம்மல்கள் வந்து வெறும் இரநூத்தறுபது ரூபாய் தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க இந்த ஐம்பொன் கம்மலுமே ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு அந்த சுற்றி இருக்க பார்டர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் வருது. மிடில் வந்து உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன். எவ்வளோ டிஃப்ரெண்டான ஒரு டிசைன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இவ்வளோ விலை குறைந்து இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு மூணு கம்மல் மாடல் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அழகாக நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். கம்மல், வளையல், Dollar Ch அட்டிகை நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது.
இந்த காலத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபுல் செட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக நீங்கள் லாங் டிஸ்டன்ஸில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போட்டு போயிட்டு வரலாம். லாங் டிஸ்டன்ஸ்க்கு நீங்கள் கோல்டெல்லாம் கொண்டு போகிறது சேஃப்டியே கிடையாது. ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி பெஸ்ட்டான ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். கால்ஸ் அட்டன் பண்ணால் கண்டிப்பாக மெசேஜ் பார்க்க முடியாது. அதனால் மெசேஜ் போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏதாவது பேசணும்னா கூட நீங்கள் கண்டிப்பாக ஆடியோ போடுங்க, நான் கேட்டு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஒரு காம்போ ஆஃபர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டு கம்மல் வந்து சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி ருபீஸ் தான் ஆகும். அதான் கார்னரில் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுபா ரெண்டு பேர்னு போட்டிருக்கேன். ரெண்டு பேராக நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக நானூற்றி தொண்ணூறுபாய் விலை வருது, காம்போ ஆஃபரில் கிடைக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு மைக்ரோ பிளேட்டட் செயின் தான். நிறைய பேர் செயின் கலெக்ஷன் காட்டுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு நிறைய நான் அடிக்கடி அப்பப்போ டாலர் Chains காட்டும்போது காமிச்சிட்டு தான் இருக்கேன். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் மைக்ரோ பிளேட்டட்லாம் கிடையாது, fully micro plated freshly manufactured, புதுசாக உங்களுக்கு மேனுஃபேக்சர் ஆகி வரக்கூடிய ஒரு செயின் இது. இதெல்லாம் வந்து யூஸ்டு செயின்லாம் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியமான ஃபஸ்ட் குவாலிட்டி Chains இதெல்லாமே. இதன் விலை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ருபீஸ் ஆகும். தேர்ட்டி இன்ச்சஸ் எடுக்கிறது இருந்தால் மேலே ஒரு அறுபது ரூபாய் ஆகும். ஸோ இந்த சூப்பரான செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates நீங்கள் பார்க்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எப்போவுமே இருக்குது. அதாவது வீட்டுக்கு பார்சல் கொண்டு வந்து கொடுக்குறவர்கிட்ட நீங்கள் காசை கொடுத்துட்டு பார்சல் வாங்கிக்கலாம். அந்த ஃபெசிலிட்டி எப்போவுமே இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அற்புதமான வளையல்னே சொல்லலாம். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மகாலட்சுமி இருக்கக்கூடிய ஒரு காசு வளையல் தான் இது. அந்த ஒவ்வொரு காசு டிசைனும் கனெக்ட் ஆகிற இடத்துல உங்களுக்கு அழகாக ஸ்டோன் டிசைன் வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு தின் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள் தான் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குத்துறது கீறது அதெல்லாம் இருக்காது. ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷிங்கில் ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபுல் ஸ்டோன் பேங்கில் வந்து இந்த பேங்கிள்ஸ்க்கு நீங்கள் பார்டராக வச்சு போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ கிராண்டியராக இருக்கும். வேறு ஒன்றுமே போட வேண்டாம், அந்த நாலு பேங்கிள் போட்டிங்கனாலே பார்க்குறதுக்கு அட்டகாசமாக மாறிடும். ரொம்ப அழகான வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு premium quality micro plated bangle இது. இந்த வளையல்கள் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணலாம். டூ த்ரீ வீக்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து பார்க்கும்போது ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் ரீஸ்டாக் பண்ணதுக்கப்புறம் தான் கொடுக்க முடியும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது மிக அருமையான ஒரு ஐம்பொன் டாலர் செயின். உங்களுக்கே தெரியும், இந்த டாலர் பார்த்துருக்கீங்க, ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. இது வந்து அப்படியே கோல்டில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் சூப்பராக இருக்கலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் ரீஸ்டாக் பண்ணிட்டு உங்களுக்கு அகைன் காமிக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு மல்டி கலர் ஸ்டோன் ஐம்பொன் டாலர் தான் இது. இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் கோத்திருக்கேன். உங்களுக்கு எப்பவுமே தெரியும் ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் Dollars எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொனில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் Chains வாங்கினாலுமே செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொனில் இருக்காது. இதுக்கு முன்னாடி பார்த்த கம்மல் வளையல் எல்லாத்துக்கூடவும் சேர்த்து போடக்கூடிய ஒரு சூப்பரான டாலர் செயின் தான் இது. ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் இருக்குது. இவ்வளவு குறைந்த விலையில் ஐம்பொன் டாலர் செயின் கிடைக்கும்போது கண்டிப்பாக ரெண்டு மூணு பேட்டர்ன் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அழகாக மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். பக்கத்தில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் டக்குன்னு போட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் தான் இது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.